வல்லாஹு ஹலக்கக்கும் வமா தஅமலூன். நீங்கள் செய்பவற்றையும் உங்களையும் அல்லாஹ் தானே படைத்தான். இன்றைக்கு இருக்கின்ற பாராளுமன்றத்தில் ஒருவர் எழுந்து நின்று இந்த செய்தியை எடுத்து சொன்னால் எத்தனை பெரிய பிரச்சனைக்கு உள்ளாவாரோ அதைவிட பன்மடங்கு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். காரணம், அன்று ஆண்டு கொண்டிருந்த அரசரும் நம்ரூதும் அதே கொள்கையில் இருந்தார், பல தெய்வ வணக்க கொள்கையில் இருந்தார். என்ன செய்வார்கள்? மிஞ்சி மிஞ்சி போனால் அடிப்பார்கள், உதைப்பார்கள், அல்லது கொன்று போடுவார்கள், இவ்வளவுதானே. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி அவர்கள் எடுத்த மிகப்பெரிய ஒரு தண்டனை என்ன தெரியுமா? கால புனு லஹு புன்யானன் ஃபால்குஹு ஃபில் ஜஹீம். ஒரு மிக பெரும் தீக்குண்டத்தை இவருக்காக வேண்டி நீங்கள் உருவாக்குங்கள், அதில் இவரை தூக்கி நாம் போடுவோம். ஃபஅராது பிஹி கைதன் ஃபஜஅல்நாஹுமுல் அஸ்ஃபலீன். இப்படிப்பட்ட மிக கேடுகட்ட வேலையை அவர்கள் செய்து அந்த குண்டத்திலே அவர்கள் போட்டார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதிலிருந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். வெற்றிக்கு பிறகு அவர்களுக்கு திருமணமாகின்றது. மிக நீண்ட நாட்கள் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அல்லாஹ்விடத்திலே அவர்கள் வேண்டுகின்றார்கள், எனக்கு குழந்தையை நீ கொடுத்தால் அந்த குழந்தையை உன்னுடைய பாதையிலே நான் அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றேன், பலியிட தயாராக இருக்கின்றேன். அல்லாஹ் அதற்கு பிறகு ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், சகிப்புத்தன்மை மிக்க அற்புதமான ஒரு குழந்தையை அல்லாஹ் அருள் செய்கின்றான். அந்த குழந்தை வளருகின்றது, வளர்ந்த அழகான பருவத்தை அடைகின்றது. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையிடத்திலே கொஞ்சி மகிழக்கூடிய அற்புதமான ஒரு மழலை பருவம். அந்த பருவத்திலே அதை கைப்பிடித்து நடக்க ஆரம்பித்து தந்தையோடு கொஞ்சி விளையாடுகின்ற பொழுதிலே அல்லாஹ் அடுத்த கட்டளை இடுகின்றான். ஃபலம்மா பலக மஅஹு சஅய. ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தது. அந்த நேரத்தை அடைந்த போது அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். கால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் செய்த நேர்ச்சையை நினைவுபடுத்துகின்றான். இப்ராஹிமே, நீர் இப்படி நேர்ச்சை செய்தீர் அல்லவா, அந்த நேர்ச்சை என்னவானது? தன்னுடைய மகனிடத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. என் அருமை மகனே, உன்னை அறுப்பதாக நான் கனவு கண்டேன், நீ அதை பற்றி என்ன சொல்கின்றாய், நீ என்ன யோசிக்கின்றாய்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த மட்டிலே ஒரு விசேடமான குணம் என்னவென்றால், அவர்களது குடும்பத்தின் அத்தனை அங்கத்தவர்களும் அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவர்களாக, முற்றிலும் தியாகசீலர்களாக இருந்தார்கள்.
ஒரு தந்தை எப்படி நடக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் முன்மாதிரிகளை எடுத்துக் கொள்ளலாம். ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று முன்மாதிரியை எடுத்துக் கொள்ளலாம். ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு தந்தையிடத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அத்தனை அற்புதமான ஒரு குடும்ப சித்திரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் வரையப்பட்டிருந்தது. அந்த மகனார் சொன்னார், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் இந்த அளவிற்கு கேட்க முடியாது என்பது வேறு விஷயம். அவன் தப்பு செஞ்சுட்டு வந்தா கூட அவன் அதட்ட முடியல. எங்கடா போயிட்டு வர, இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு சொன்னா வேலையை பார்த்துட்டு உள்ள போங்கிறான். இவ்வளவு நேரம் ஆச்சு, நீ எங்க போயிட்டு வந்த? எனக்கு தெரியும், நான் ஒன்னும் பச்சை பிள்ளை இல்ல, வருவேன் போவேன், நீங்க போங்க உள்ள, கப்சிப்புன்னு போயிட வேண்டியதுதான். நம்முடைய குழந்தைகளை நாம் கண்டிப்பதற்கு, தண்டிக்க வேண்டாம், கண்டிப்பதற்கு கூட தயங்குகின்ற இந்த நேரத்திலே அந்த குழந்தைகிட்ட போய் அல்லாஹ் ஒன்னு அறுக்க சொன்னான் அப்படின்னா எப்படி இருக்கும்? தாடியை வச்சுட்டு அங்கிருந்து இங்க வந்துட்டியாங்க கேட்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே சொல்லும் பொழுது அந்த மகன், அந்த மகனார் எவ்வளவு அழகிய பதிலை சொல்லுகின்றார்கள். அந்த பதில் அல்ல நமக்கு நோக்கம், பதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பதிலை அவர்கள் பெறுவதற்காக வேண்டி அந்த குழந்தையை எவ்வளவு அழகாக வளர்த்திருக்க வேண்டும். கால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா அபதி ஃபஅல் மா துஅமர், என் அருமை தந்தையே, உங்களுக்கு அல்லாஹ் எதை ஏவினானோ அதை செய்து முடித்து விடுங்கள், கவலைப்படாதீங்க. என் மீது உள்ள பாசம் உங்களுக்கு தடையாக வேண்டாம், நான் மறுத்து விடுவேனோ என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். தாராளமாக உங்களுடைய உங்களுக்கு ஏவப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்து முடிக்கலாம். அப்படி முடிக்கும் நேரத்திலே சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ்ஸாபிரீன், நீங்கள் என்னுடைய கழுத்தை அறுக்கும் பொழுது நான் துடிப்பேனா, கதறுவேனா, அழுவேனா என்பதையெல்லாம் பற்றி கவலைப்படாதீர்கள். என்னை நீங்கள் பொறுமையாளர்களின் கூட்டத்தில் பார்ப்பீர்கள். சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ்ஸாபிரீன், அல்லாஹ் நாடினால் நான் பொறுத்திருந்து அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்ற நிலையை என்னிடத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். ஃபலம்மா வத்தல்ல ஃபலம்மா அஸ்லமா வத்தல்லஹு லில் ஜபீன். என்ன அதோடு முடிந்து விட்டதா? இல்லை. இன்றைக்கு நீங்கள் மினா பெருவெளியிலே சென்று மினாவில் இருந்து முஸ்தலிஃபாவிற்கு செல்லுகின்ற இடத்திலே ஒரு மேல் இடத்தில் ஒரு மலை இருக்கின்றது. அந்த மலையினுடைய குன்றினுடைய ஒரு பகுதியிலே சிறிய குப்பா ஒன்று இருக்கும். அந்த இடத்திற்கு கொண்டு வருகின்றார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஏறத்தாழ Makkah விலிருந்து மூன்றரை மைல்கள் தூரத்திலே இருக்கின்ற ஒரு இடம். அதுவும் முழுக்க முழுக்க பாறை நிலம். அது பாறை.
அந்த பாறை எப்படி சுட்டுக் கொண்டிருக்கும் என்றால் அதற்கு மேல் நீங்கள் உட்கார்ந்தால் உங்களுடைய உடல் எல்லாம் வெந்து போய்விடும். அந்த பாறையிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படுக்க வைக்கின்றார்கள். ஃபலம்மா அஸ்லமா வத்தல்லஹு லில் ஜபீன், அவர்களுடைய தலையை கீழே வைத்து நெற்றி பூமியில் படும்படியாக அழுத்தி படுக்க வைத்து அறுக்கின்றார்கள். இது ஒன்றும் அறுப்பதற்கு முன்னால் அவர்களுக்கு எல்லாமே நடந்துவிடும் என்றெல்லாம் தெரியாது. அறுத்து பலியிடப்பட போகின்றோம் என்பது மகனுக்கும் தெரியும், தன்னுடைய பாச மகனை அறுக்க போகின்றோம் என்பது தந்தைக்கும் தெரியும். அல்லாஹ் அதனால் தான் முதலிலேயே சொன்னார், ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, துள்ளி விளையாடும் பருவம் வரும் பொழுது அவருக்கு நாம் அறிவுறுத்துகின்றோம், நீர் உம்முடைய குழந்தையை அறுத்து பலியிடுவீராக. ஆக்சிடென்ட்ல மூத்தா போனா கூட பல வருடங்கள் நம்முடைய இதயத்தை விட்டு பிள்ளையினுடைய பாசம் அடங்காது. இயற்கையான மரணம் வந்து விட்டால் இன்னும் பேரழிவிற்குரிய ஒரு ஒரு நிலையை ஒவ்வொரு பெற்றோரும் எடுத்துக் கொள்வார்களானால், தந்தையே தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி அவர் முனைகின்றார், அல்லாஹினுடைய கட்டளைக்காக வேண்டி, அல்லாஹினுடைய கட்டளையை ஏற்று. அந்த நேரத்தில் தான் ஓனாதைனாஹு ஐயா இப்ராஹீம், எத்தனை பெரிய தியாகமாக இருந்தால், எவ்வளவு பெரிய முன்னுதாரணமாக இருந்தால், தந்தைக்கும் தனையனுக்கும் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய பாசம் இருந்தால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வநாதைனாஹு ஐயா இப்ராஹீம், அவரை நாம் அழைத்தோம் இப்ராஹீமே, கத் சத்தக்த ருயா, நீர் அந்த கனவை எப்படி நிறைவேற்றும் என்பது வேண்டும் என்பதில் ரொம்ப ஹானஸ்டாக நேர்மையாக நடந்து கொண்டீர்கள். உங்களுக்கு நாம் பரிசளிக்கின்றோம், இந்த குழந்தையை நீங்கள் எடுத்து விடுங்கள், சொர்க்கத்திலிருந்து ஆட்டை அனுப்புகின்றோம், அதை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகின்றான், கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், உங்களிலே யாராவது நற்கர்மங்கள் புரியக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களிடத்திலும் நாம் இப்படித்தான் நடந்து கொள்வோம். உதவி வரலைய, கஷ்டமாயிருக்குத, நாம் நற்கர்மங்களை ஒழுங்காக புரியவில்லை, நம்முடைய இதயத்திலே சுத்தி இல்லை, நம்முடைய உள்ளத்திலே உண்மை அன்பு இல்லை, அல்லாஹ்வின் மீது பாசம் இல்லை, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் தருகின்றான் என்ற தவக்குல் இல்லை. எனவே நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு மேலே வந்து நிற்கின்றது, தலையை அழுத்துகின்றது, பாரமாக இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு உறுதி அளிக்கின்றான், கதாலிக்க நஜ்ஸில் முஹ்சினி, உண்மையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு, ஹானஸ்டாக நடந்து கொள்பவர்களுக்கு, நேர்மையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு, யாரோடு? அல்லாஹ்வோடு நேர்மையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு, அல்லாஹ்வோடு நேர்மையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு கதாலிக்க நஜ்ஸி, இப்படித்தான் நாம் கூலி கொடுப்போம், அவர்களுக்கு இன்றைக்கும் நாம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று அல்லாஹ்வினுடைய சித்தம் தயாராக இருக்கின்றது. நாம் எப்படி இருக்கின்றோம்? இதற்கு பிறகுதான் குர்பானி என்ற ஒரு கடமை இந்த உம்மத்திலே விதிக்கப்படுகிறது.
ஹஜ்ஜினுடைய செயல்கள் முழுவதுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை இந்த உம்மத்திற்கு படம் பிடித்து காட்டுவதை போன்று இந்த உலஹியா என்ற ஒரு கடமை உலகம் முழுவதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை இந்த உலகம் இருக்கும் நாள் வரைக்கும் சொல்வதற்கு அல்லாஹ் ஆக்கி வைத்து விட்டான். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சொல்லுகின்றான், ஃபஸல்லி லிரப்பிக, உம்முடைய இறைவனுக்காக வேண்டி நீங்கள் தொழுங்கள், வன்ஹர், குர்பானியினுடைய பிராணியை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள். அறுத்து பலியிடுவதனால் அல்லாஹ்விற்கு ஒன்றும் வரப்போவதில்லை. எனவேதான் நாம் அறுத்து பலியிடக்கூடிய அந்த செய்தியை பலி என்ற வார்த்தையை கூட சொல்வது கூடாது. அல்லாஹ்வினுடைய அன்பை தோய்த்தவர்களாக அந்த இடத்திலே நாம் நிற்க வேண்டும். ஹஜ்ரத் மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி வருகிறது, அவர்கள் தங்களுடைய குர்பானியினுடைய பிராணியை ஒரு வருடத்திற்கு முன்பே வாங்கி விடுவார்கள். அதற்கு மிக மிக நல்ல உணவுகளை கொடுத்து வளர்ப்பார்களாம். எந்த அளவிற்கு அந்த அந்த பிராணி அவர்களோடு ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் என்றால், ஹஜ்ரத் தாருல் தேவபந்தில ஹதீஸ் பாடத்திற்காக வேண்டி வரும் பொழுது ஹஜ்ரத் கூடவே வருமா, பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிடுமா, அவர்களை தடவி விட சொல்லுமா, மிக பாசத்தோடு அதை வளர்த்து வருவார்கள். குர்பானியினுடைய நாளில் அந்த ஆட்டின் மீது அவர்கள் கத்தியை வைக்கும் பொழுது அவர்களுடைய கண்களிலிருந்து தண்ணீர் தாரை தாரையாக கொட்டும். அன்பு இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். நாம் எல்லாவற்றையும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று அல்லாஹ்விற்காக வேண்டி என்னுடைய உயிரையும் நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இந்த எண்ணம் குர்பானி அறுக்கும் பொழுது வரணும். நான் எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன், பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன், ரெண்டு கொம்புக்கு நாலு கொம்பு இருக்குன்னு சொல்றதல்ல. இதுக்காக வேண்டி இது இதுவெல்லாம் அன்புதான், அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்வதுதான். ஆனால் நமக்கு மனதுக்கு பிடிக்கிறது, அது நமக்கு ஒரு ஆசையா இருக்குது. இதற்கு மேல் அல்லாஹ் இதிலிருந்து எதை எதிர்பார்க்கின்றான் என்றால், நம்முடைய உயிர், உடல், பொருள் அத்தனையும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே கேட்கப்படும் பொழுது தியாகம் செய்வதற்காக வேண்டி தயாராக இருக்க வேண்டும். அந்த தியாகத்தின் விளைவாகத்தான் இந்த நாட்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாடு இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே சுதந்திர தின விழாவை கொண்டாடப் போகின்றது. இந்த சுதந்திர தின விழா என்று இவர்கள் சாதாரணமாக சொல்லிவிடலாம். ஏறத்தாழ பத்து நூறு ஆண்டுகள் பத்து நூறு ஆண்டுகள் இந்தியாவை கொஞ்சமாகவோ முழுமையாகவோ ஆண்ட சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம்.
ஆறாம் நூற்றாண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Makkah விலே தௌஹீதினுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆறாம் நூற்றாண்டில் எடுத்து வைக்க ஆரம்பிக்கின்றார்கள். எட்டாம் நூற்றாண்டில் இந்தியாவினுடைய அரசாட்சியை இஸ்லாம் எடுத்துக்கொண்டது. எட்டாம் நூற்றாண்டிலே எடுத்துக்கொண்டது. அதற்கு பிறகு ஆயிரம் ஆண்டுகள் சுற்றி வருகின்றது. வேறு எவரும் இந்த சரித்திரத்திற்கு சொந்தக்காரராக இருக்க முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சியை எப்படியாவது நிர்மூலமாக்கி விட வேண்டும் என்றுதான் பிரிட்டிஷார்கள் இதற்குள்ளே வந்தார்கள். எவ்வளவு பெரிய நாடு இது! ஏறத்தாழ பரப்பளவிலே உலக நாடுகளிலே ஏழாவது இடம் இந்தியாவிற்கு. மிகப்பெரிய குடியரசு. சிங்கப்பூரினுடைய மொத்த சுற்றளவும் நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் எழுபது கிலோமீட்டர்ல போயிட்டு வந்துடலாம். பஹ்ரைன் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்ல போயிட்டு வந்துடலாம். இந்தியாவை நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டும் என்றால் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் எந்த விசாவும் தேவையில்லை, எந்த பாஸ்போர்ட்டும் தேவையில்லை, எங்கு வேண்டுமானாலும் இடம் வாங்கலாம். ஒரு இந்தியா, ஒரு இந்தியன் இந்தியாவின் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அரசியல் செய்யலாம். அத்தனை பெரிய நாடு. இத்தனை பெரிய நாட்டை உருவாக்கி ஒருங்கிணைத்தவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வியாபார நோக்கில் வருகின்றோம் என்று இந்தியாவிற்கு வந்து முழுமையாக அடிமைப்படுத்தியவர்கள் ஆங்கிலேயர்கள். இந்த தீன், இந்த இஸ்லாம் அடிமை வாசம் என்றால் இது ஒத்துக்கொள்ளவே செய்யாது. எனவேதான் முஸ்லிம்களிடத்திலே அடிமைத்தனம் இருக்காது. தங்களுடைய பதவிக்காக வேண்டியும், புகழுக்காக வேண்டியும், பேருக்காக வேண்டியும், பணத்திற்காக வேண்டியும் இன்ன பிற சமுதாயத்திலே அடிமை வாழ்க்கை வாழ்பவர்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த நேரத்திலேயே குஞ்சாலி மரைக்காயர் கப்பற்படையை வைத்து அவர்களை அடித்து துரத்துகின்றார். வரலாற்றிலே வருகிறது, இருநூறு கப்பல்களிலே போர் வீரர்களை வைத்து தூத்துக்குடி வரை வந்து துரத்தி அடித்தார். எத்தனை போராட்டங்கள் குஞ்சாலி மரைக்காயர்களுடைய போராட்டங்கள், அத்தனை போராட்டங்களிலும் அவர்கள் வெற்றி பெற்று கடைசியிலே வஞ்சகத்தின் மூலமாக குஞ்சாலி மரைக்காயரை ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள். இப்பொழுது எப்படி அரசியலிலே நடந்து கொண்டிருக்கின்றதோ அதே போல அடுத்தும் அவர்கள் பார்க்கின்றார்கள், இங்கே ஏதோ அஹிம்சையின் மூலமாக சுதந்திரம் வந்து விட்டது, அதெல்லாம் பொய், அவ்வளவு சீக்கிரமா கொடுத்துட்டு போயிடுவான். விவசாயிகள் டெல்லியில போய் உட்கார்ந்து கதற கதறன் கதறான், அவுத்து போட்டுட்டு ஆடுறான், எப்படியாவது என்ன நீதி தான், மண்டை ஓட்ட வச்சுட்டு போராடுறான், இலைத்தலைகளை.